Hello friends, welcome to my channel. இன்னைக்கு கிராஃப்ட்டுக்கு ரெண்டு கலர் Glitter Foam Sheet எடுத்திருக்கேன். இதை வச்சு தான் நம்ம கிராஃப்ட் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு பிடிச்ச ரெண்டு கலர் காம்பினேஷனில் நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு கோல்டு கலரும் ஒரு பிங்க் கலரும் ஷீட்டும் எடுத்திருக்கேன். இந்த கிராஃப்டை நான் வந்து ஃபெவிக்காலே ஃபினிஷ் பண்ணிட்டேன். அதனால எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கிராஃப்டை பண்ணுறது ரொம்ப சிம்பிள் தான். பண்ணி முடிச்சதும் நல்லா அழகாக இருக்கும். இப்போ வந்து கோல்டு கலர் ஷீட்டில் செவன் சென்டிமீட்டருக்கு மார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம் பாக்ஸாக. டோட்டலாக வந்து நம்மளுக்கு செவன் பாக்ஸ் வேணும் இந்த கோல்டு கலர் ஷீட்டில். இப்போ வந்து நான் இதை பாக்ஸ் மாரி ட்ரா பண்ணிட்டேன். இதை நம்ம இப்போ கட் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு கட் பண்ணிட்டு காமிக்கிறேன். இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு ஐடியா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக வரும். நான் இப்போ கோல்டு கலர் ஷீட்டை கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு நம்ம சிக்ஸு கட் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக நான் ஒன்று கட் பண்ணுவேன். இப்போ நெக்ஸ்ட்டு பிங்க் கலர் ஷீட்டில் ஃபைவ் சென்டிமீட்டருக்கு மார்க் பண்ணிவிட்டு அதுலேயும் சிக்ஸ் பீஸு கட் பண்ணிக்கலாம். இதை கட் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஃபஸ்ட்டே கோல்டு கலர் ஷீட் கட் பண்ணோம்ல சிக்ஸு, அதுக்கு மேலே இதை வச்சு ஒட்டணும். நான் சொல்கிறது புரியலன்னா வீடியோவை பாருங்கள். நான் ஸ்லோவாக தான் காமிச்சிருக்கேன். அதை ஒட்டி தனியாக வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு கோல்டு கலர் ஷீட்டில் செவன் சென்டிமீட்டருக்கு மார்க் பண்ணி கட் பண்ணோம்ல, அதேமாரி பிங்க் கலர் ஷீட்லையும் செவன் சென்டிமீட்டருக்கு ஃபோர் பாக்ஸ் கட் பண்ணி வச்சுக்கலாம். நான் உங்களுக்கு ஸ்லோவாக தான் பண்ணி காமிச்சிட்டு இருக்கேன். ஆனால் எக்ஸ்பிளைன் பண்ணுறதை மட்டும் ஃபாஸ்ட்டாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் இப்போ முன்னாடியே சொன்ன மாதிரி ஃபெவிகால் அப்ளை பண்ணி இதை ஸ்டிக் பண்ணிக்கலாம். காயிறதுக்கு மட்டும் கொஞ்சம் டைம் ஆகும். ஆனால் நல்லா காஞ்சிருச்சுன்னா நம்மளுக்கு நல்லா பிடிச்சிக்கும்.
நான் இப்போ அந்த கோல்டு கலர் ஷீட்டு மேலே பிங்க் கலர் ஷீட்டை ஒட்டிட்டேன். இதுமாரி இன்னொன்றும் உங்களுக்கு ஒட்டி காமிக்கிறேன். இப்போ வந்து பிங்க் கலர் ஷீட்டில் செவன் சென்டிமீட்டருக்கு ஃபோர் பாக்ஸ் கட் பண்ணி வச்சுட்டு கோல்டு கலர் ஷீட்டில் ஃபைவ் சென்டிமீட்டருக்கு ஃபோர் பாக்ஸ் கட் பண்ணிக்கோங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்னேன்னா கோல்டு கலர் ஷீட்டில் செவன் சென்டிமீட்டருக்கு இன்னொன்று கட் பண்ணுவேன்னு, அதையும் நான் இப்போ கட் பண்ணிட்டேன். இப்போ பிங்க் கலர் ஷீட் மேலே கோல்டு கலரில் சின்ன பாக்ஸு கட் பண்ணியிருக்கோம்ல, அதை ஒட்டிக்கலாம். இந்த மாரியே ஃபோர் பாக்ஸையும் நம்ம ஒட்டி வச்சுக்கலாம். நாலு ஷீட்டையும் ஒட்டினதுக்கப்புறமா எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கோல்டு கலரில் எக்ஸ்ட்ரா ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதுலேயும் பிங்க் கலரில் ஃபைவ் சென்டிமீட்டருக்கு கட் பண்ணி அந்த கோல்டு கலர்லையும் நம்ம ஸ்டிக் பண்ணிக்கலாம். அதை ஒட்டினதுக்கப்புறமா நம்மளுக்கு இப்போ டோட்டலாக கோல்டு கலரில் செவன் பீஸ் இருக்கும், பிங்க் கலரில் ஃபோர் பீஸ் இருக்கும். அதை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம கிராஃப்டையே ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டோம். இப்போ நம்ம அரேஞ்ச் பண்ணி வைக்கிறது தான் நம்மளுக்கு வேலை. வாங்க எப்படி பண்ணுறது பார்க்கலாம். எக்ஸ்ட்ரா ஒன்று கோல்டு கலரில் பண்ணோம்ல, அதை எடுத்துக்கோங்க. அதில் பிங்க் ஷீட்டு ஒட்டியிருப்போம். அதில் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கோல்டு கலரில் இன்னும் சின்னதாக கட் பண்ணி அதையும் சென்டரில் ஒட்டிக்கலாம். ஏன்னா இது வந்து சென்டரில் வைக்கப்படுறது, அதனால இது மட்டும் கொஞ்சம் டெக்கரேட்டிவாக இப்படி இருக்கட்டும் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து கோல்டு கலரில் சிக்ஸ் பீஸு ஃபஸ்ட்டே ரெடி பண்ணோம்ல, அதை எடுத்துக்கோங்க. அதில் த்ரீ பீஸாக நான் இப்போ வைக்கிற மாரி டைமண்ட் ஷேப்பில் வச்சுக்கோங்க. இந்த கேப்பு நம்மளுக்கு அழகாக தெரியும், அதனால தான் நான் இப்போ வச்ச மாரி வச்சு அதுக்கு மேலே அந்த பிங்க் ஷீட்டு ஒன்று இருக்குல்ல, ஃபோர் இருக்குல்ல, அதில் ஒன்று எடுத்து அதுக்கு சென்டரில் வைக்கணும். இதுமாரி இன்னொரு பீஸும் நான் இப்போ ரெடி பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இதுக்கெல்லாமே ஃபெவிக்கால் தான் யூஸ் பண்ணுறேன். காயிறதுக்கு மட்டும்தான் டைம் இருக்கும். இப்போ இதுக்கு சென்டர்லையும் அந்த பிங்க் ஷீட்டை வச்சுக்கலாம். சைடில் ரெண்டுத்துக்கும் இடம் இருக்குல்ல, இது காஞ்சோடும் அந்த ரெண்டுத்துக்கும் அந்த பிங்க் ஷீட்டே வைக்கணும்.
இப்போ நான் வைப்பேன் பாருங்க, அந்த மாரி தான். அதாச்சும் அந்த ரெண்டு சைட்லையும் அந்த கேப் இருக்குல்ல, அந்த கேப்பை வந்து அந்த பிங்க் ஷீட்டை வச்சு நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படி ஜாயின் பண்ணதுக்கப்புறமா அதுக்கு சென்டரில் நம்மளுக்கு கேப் இருக்குது, அதையும் அந்த நம்ம எக்ஸ்ட்ரா பண்ணி வச்சோம்ல அந்த ஷீட்டை வச்சு கவர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கிராஃப்டே ஃபினிஷ் ஆயிடுச்சு. நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டெக்கரேஷனுக்காக என்கிட்ட இருக்கிற ஸ்டோன்ஸை வச்சு டெக்கர் பண்ணிக்கிறேன். நீங்கள் அப்படியே விட்டாலும் நல்லா தான் இருக்கும். இப்போ இதை பின் சைடு திருப்பி டபுள் சைடு டேப்பை போட்டு நம்ம வாலில் ஸ்டிக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்க.